Kathiravan P from Tirunelveli branch cleared I B P S R R B clerk, I B P S P O and I B P S clerk and Union Bank L B O. So ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்கீங்க. Very good, congratulations.
வலி கேட்குமே ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல, தொடருது பாரு. என்னைக்கும் விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி. வானத்தையே கிழிச்சிட்டு எவன் குதிச்சாலும் சாவுக்கு பயமில்ல, வெடிக்கட்டும் போரு. என்னைக்கும் விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி.
எஸ் கதிரவன், தொட்டதெல்லாம் தொடங்குன்ற மாதிரி அந்த பேரு கீழே கொஞ்சம் திரும்பி பாருங்க. கிட்டத்தட்ட மல்டி எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணிருக்கீங்க. The proud moment. Super. சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிளியர் பண்ணியிருந்த எல்லாருக்கும் என்னோட விஷஸ் சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் பா கொஞ்சம் பக்கத்தில் போனவங்க, அடுத்து ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாரும் இதே மாதிரி சக்ஸஸ் மீட்டுக்கு வரணும்னு ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல வந்துட்டு வர்றதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் இனிஷியலாக பேசிக் சர்க்கிள்லேருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ரெண்டு மென்டார்ஸ் சொல்லணும். அதுவும் அவங்க கையால் மெடல் வாங்கினது எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். ரவிக்குமார் சார் ரொம்ப thank you sir. And Rajagopal சாருக்கும் நான் இந்த இடத்துல வந்துட்டு thank பண்ண விரும்புகிறேன். அவங்க தான் வந்துட்டு இந்த ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நான் ரெண்டு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் இயரில் வந்து எனக்கு கிடைக்கல. செகண்ட் இயர் போகிறப்போ ரவிக்குமார் சாரோட கிளாஸில் இருக்கும்போது ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, ஒரு மூணு பேர் வந்துட்டு எஃப்சிஐ கிளியர் பண்ணியிருந்தாங்க திருநெல்வேலியில். அப்போம்போது அவங்க எக்ஸாம்பிள் சொன்னாங்க, மூணு பேர் சேர்ந்து படித்து கிளியர் பண்ணியிருக்காங்க, இதே மாதிரி நீங்களும் கிளியர் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நாங்கள் ஒரு மூணு பேர் வந்திருக்கோம். இன்னும் ஒரு ஏழு பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க.
Super super,
கண்டிப்பாக அடுத்த வருஷம் வருவாங்க.
very good very good,
Tirunelveli ரேஸ்லேருந்து கண்டிப்பாக வருவாங்க. என்னோட கேங்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு thank பண்ண விரும்புகிறேன். அவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. அது போக ஒரு ரெண்டு இன்சிடென்ட் வந்து நான் இந்த இடத்துல வந்தால் சொல்லணும் அப்படின்னு வச்சுருந்தா அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன் சார். ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு இந்த இடத்துக்கு வ- இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒர்க் பண்ணுறதுலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிற ஒரு டைமில் வந்துட்டு அங்கே இருந்த ஒரு மேனேஜர் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லும்போது, நீலாம் படித்து பாஸ் ஆகி பேங்க்கு போய் உட்கார போறியா அந்த மாதிரி சொன்னார். அது வந்துட்டு கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு அதுக்காண்டியே போகணும் அப்படின்ட்டு. ஆனால் அதே டைமில் ஒரு தயக்கம், ஏன்னா நம்ம கூட இருந்தவரே இதை சொல்லியிருக்காரு, நம்மளை பார்த்துருக்காரு, நம்மளால் முடியாதா அந்த மாதிரி இருந்து. அப்புறம் ஒரு தயக்கத்திலே இருக்கும்போது என்னோட பிரதர் கால் பண்ணியிருந்தான், அண்ணன் வந்து கால் பண்ணியிருந்தான். அவன்கிட்ட நான் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அவன் ஒரே ஒரு லைன் தான் சொல்லியிருந்தான், ஏல உன்னால் முடியாட்டி வேறு யாராலையும் முடியாது, கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவேன், போய் படி.
super. எல்லாம் ஒன்னால முடியாது, வேற எவனாலையும் முடியாது.
அதனால என்னோட பிரதருக்கும் இந்த இடத்துல வந்துட்டு நான் ஒரு thank பண்ணணும், அந்த மேனேஜருக்கும் நான் இந்த இடத்துல ஒரு thank பண்ண விரும்புகிறேன். அப்புறம் அதுக்கு அடுத்து தான் அந்த ஒன் இயரில் ஏதாவது ஒரு எக்ஸாம் நான் எடுக்கணும், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அதுதான் இருந்தது. ஆனால் ஒன் இயரில் எல்லாம் கிடைக்கல, எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வந்து போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு வீட்டில் அப்பாவும் அம்மாவும் ஒரு கான்வர்சேஷன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கே தெரியாது, நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பம்போது வந்துட்டு ரொம்ப அவங்க படுற கஷ்டத்தில் அதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே பார்க்குறது அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா வந்துட்டு எப்படின்னா சுயமரியாதையோடு வாழணும், அதுதான் அவங்களோட மெயின் மோட்டோவே. அந்த மெயின் மோட்டோவில் இருக்கிறவங்களே நமக்காண்டி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப குத்திட்டு.
ஹர்ட் ஆயிடுச்சு.
அதனால வந்துட்டு இந்த தடவை ஒரு எக்ஸாமில் எல்லா எக்ஸாமும் எடுக்கணும், ஒன்றே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வெறி வந்து அதனால உட்காந்து படித்தது தான் இந்த எல்லா எக்ஸாமுமே நான் கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
Very good, very good. இப்போ ரொம்ப பெருமைப்படுவார் அவர், நீங்கள் சொல்கிற மாதிரி.
கண்டிப்பாக சார், அதுக்காண்டி தான் சார்.
Super
அதனால அப்பாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி ரொம்ப thank பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எந்த இடத்துலையுமே என்ன கொஸ்டின் கேட்டதில்லை. நீ படிச்சிருவியா, ஒரு வருஷம் ஆயிடுச்சே, கிளியர் பண்ணிடுவியா, என்னை தாண்டி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்க வைப்பாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாருக்குமே நடுவில் ஒரு பேரிகார்டு மாதிரி என்னோட அப்பாவும் அம்மாவும் நின்றுட்டு என்கிட்ட அது எதுவுமே வர விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. ஃப்ரீ மைண்டில் நீ படிச்சுக்கோ, நீ கிளியர் பண்ணுன்னு எனக்கு தெரியும், கன்ஃபார்மாக பண்ணிடுவேன் போ அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. அதனால இந்த இடத்துல நிற்கிறேன்னா ஒரு மிகப்பெரிய நன்றி வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் சொல்லணும் அப்படிங்கிறது.
super super super.
Thank you sir.
Thank you, thank you so much. Please collect your certificates.